ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 873. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டோட்டலாக ஃபெயிலியரு. சி போர்டு மட்டும்தான் 3 பாஸ் ஆகிடுச்சு. மற்றபடி இந்த நம்பர் பாக்ஸ் போட்டால் 73 மட்டும்தான் பாஸ் ஆகுது. எதிர்பார்த்தது நம்மளுக்கு வரல. சாரி ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக தான் நான் ஆல் போர்டு சிங்கிள் போர்டு எத்தனை செட்டு ப்ளே பண்ணணும் சொல்லலை, டவுட்டாகவே இருந்துச்சு. LG சேனலில் கூட நான் கெஸிங் கொடுக்கல, சில காரணங்களால் கொடுக்க முடியல. Mr. Thozha our channel 5/1/24, Nirmal NR 362 draw number. Single board friends, A board 17, B board 14, C board 28, all board 49. Diamonds மெம்பருக்கு ஒரு விஷயம் சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைமண்ட்ஸ் மெம்பர் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தால் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போங்க, போஸ்ட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா எத்தனை பேர் பார்க்கணும்னு தெரியணும். போஸ்ட்டில் கொடுக்குற நம்பர் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஏபி 14 11 71 74, பிசி 12 18 42 48, AC 12 18 72 78. 4 digit D board 7 8.
81 42, 81 48, 87 41 2, 87 48. Box apply பண்ணுங்கள். டைரக்டாகவே வின்னிங் இருக்குது. டைரக்ட் வின்னிங் நம்பர் எல்லாமே ஒரு மாசான வெற்றி தரக்கூடிய நம்பர். கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. 110 ரூபா டிக்கெட் ப்ளே பண்ணால் 5 லட்ச ரூபா. 20 ரூபா டிக்கெட் ப்ளே பண்ணால் 1 லட்ச ரூபா. கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. கண்டிப்பாக இந்த 4 டிஜிட் மட்டும் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா வின்னிங் வர மாதிரி இருக்குது, சொல்லி தான் கொடுக்குறேன். ஏபிசி 112 18, 142 48. Box 712 18, 42 48. Box. Diamonds member community post பார்த்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னால் வீடியோ கொடுக்க முடியாது. வீடியோ கொடுத்தா எத்தனை பேர் பார்க்கணுன்னு தெரியும். போஸ்ட் பார்க்கணும், லைக் பண்ணுங்கள். கொடுக்குற நம்பர் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். All the best, good luck.